Athisaya One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
கோவையில் நேஷனல் பர்மிட் கொண்ட ஆம்னி பேருந்தை வழிமறித்து மாநில சாலை வரி செலுத்த வேண்டும் என கேட்ட வட்டார போக்குவரத்து அதிகாரியிடம் பேருந்து உரிமையாளர்கள் சரமாரி கேள்வி எழுப்பினர். குலசேகரத்திலிருந்து கோவை வந்த ஆம்னி பேருந்தை நீலாம்பூர் அருகே மடக்கி அபராதம் கேட்டு வாகனத்தையும் பறிமுதல் செய்ததாக கூறப்படுகிறது. நேஷனல் பர்மிட் வைத்துள்ள வாகனங்கள் மாநில சாலை வரி செலுத்த தேவையில்லை என்ற நீதிமன்ற உத்தரவை காண்பித்து பேருந்து உரிமையாளர்கள் கேள்வி எழுப்பியதும் அதிகாரி பதில் சொல்ல முடியாமல் திணறினார்.
சென்ட்ரல் சென்ட்ரல் கவர்மெண்ட் செக்ரட்டரி order போட்டிருக்கு. இவங்க ஃபைல் பண்ணியிருக்காங்க. இதுல வந்து ஆர்டர் காப்பியே இருக்கு. நீங்க வந்து செல்லாதுன்னு சொன்னா எந்த வருஷம் நியாயம் அது?
நான் செல்லாதுன்னு சொல்லுங்க. நீங்க டேக்ஸ்
அப்ப எதுக்கு வண்டி ட்ரீட் பண்றீங்க? டாக்ஸ் கட்ட சொல்லி சென்ட்ரல் ஹைகோர்ட் சொல்லியிருக்கா.
டேக்ஸ் கட்டணுமா இல்லையான்ட்டு நான் தான் நாங்கள் டிபார்ட்மெண்ட்ல எங்களுக்கு சொல்லியிருக்காங்க.
எது வண்டி நீங்க சொல்லக்கூடாது சார்.
எங்களுக்கு ஆர்டர் வந்து
கோர்ட் என்ன சார் சொல்லிருக்கு? அப்ப நீங்க எதுக்கு சார் இன்வாலிட் இன்வாலிட் ஓடிபி போட சொல்றீங்க? நீங்க இன்வாலிட் இன்வாலிட் ஓடிபி போட்டு கட்ட சொல்றீங்க.
நான் என்ன
எப்படி டாக்ஸ் கட்ட முடியும்?
யார் இன்வைட் போட சொன்னா?
பணிவாள விட்டா கட்ட சார், பணிவாள விட மாட்டீங்களா?
யார் இன்வைட் போட சொல்ல கட்டணும்?
நீங்க தான் சார் சொன்னீங்க.
அப்படி நான் சொல்லவே கிடையாது.
இல்ல சொன்னீங்க, சத்தியமா சொன்னீங்க சார்.
நீங்க சொல்லிக்கோங்க, என்ன வேணாலும் சொல்லிக்கோங்க.
நீங்க இன்வாலிட் போட்டு கட்ட சொன்னீங்க சார். நீங்க வந்து நீங்க எதுக்கு டீட்டை பண்ணி என்ன திருத்தனம் ஓட்டுறோமா?
நான் வந்து டீடைன் பண்றது போலீஸ் ரெக்கார்டு இருக்கு. நீங்க வாங்க, ஆபீஸ் வாங்க.
நாங்க எதுக்கு சார் திருத்தனம் பண்ணோம்?
அது நீங்க
நாங்க தப்பு பண்ணோம்? எதுக்கு நீங்க வண்டி டீட்டை பண்றீங்க? வண்டி ரெக்கார்டு ஏன் நீங்க சிக்க செக் பண்ணுங்க.
அதுக்கு நான் காரணம் சொல்றேன், காரணம் சொல்றேன்.
வண்டி பிடிச்சி செக் பண்ணி பாருங்க சார்.
செக் பண்ணியாச்சுக்க, டிரைவர் ஓடிட்டாரு.
டிரைவர் டிரைவர் வந்து லைசன்ஸ் மிரட்டாங்க.
ஆல்ரெடி ஆல்ரெடி ரெக்கார்ட் ஆயிடுச்சு.
டிரைவர் அடிக்கிறீங்க.
போலீஸ் வந்திருக்காங்க.
டிரைவர் வந்து அரசு வந்து அடிக்கிறீங்க, மிரட்ட போறீங்க. அவனை லைசன்ஸ் கேன்சல் பண்ண அப்புறம் என்ன சார் பண்ணுவான் அவன்? இல்ல சாப்பாடு கஷ்டப்படுற ஒருத்தர் இருந்தா
வண்டி வந்து இல்ல இல்ல வண்டி இப்படி ஒரு நாலு மணி நேரமா நிறுத்திட்டு போயிட்டா என்ன பண்ணுவாங்க? ரெக்கார்டு ரெக்கார்டு எடுங்க, ரெக்கார்டு எடுங்க.
நார்மலா ரெக்கார்ட் ரெக்கார்ட் பண்ணாமல சார், ரெக்கார்ட் பண்ணாம இருக்கும்.
Athisaya One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.